அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
என்னோட கேள்வி வந்து சமூக வலைத்தளங்கள்னு சொல்லக்கூடிய social media, YouTube, Facebook, Instagram இந்த மாதிரியான வலைத்தளங்களில் வந்து வீடியோ போட்டு இன்றைக்கி வந்து வருமானம் பார்க்குறாங்க. ஸோ இந்த வருமானங்கள் வந்து ஹலாலா ஹராமா? இது ஹராமாக இருந்தால் என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
சமூக வலைதளங்களுடைய காலத்தில் நாம வாழுகிறோம். சில பேர் இந்த சமூக வலைதளங்கள்ல ரீல்ஸ் என்ற அடிப்படையில் சில வீடியோக்களை பதிவேற்றம் செய்து அதில் சில வருமானங்களை தருகிறார்கள். அந்த வருமானம் என்பது மார்க்கத்தின் அடிப்படையில் நம்மளுக்கு ஹலால் தானா அப்படின்னு சொல்லி சகோதரவங்க கேட்குறாங்க. இப்போ நிறைய சமூக வலைதளங்கள் இருக்கிறது. சகோதரவங்க சொன்ன மாதிரி ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, இதை மாதிரி ஏகப்பட்ட வலைதளங்கள் இருக்கிறது. ஒவ்வொருவருமே ஏதாவது ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில பேர் பயனுள்ள வீடியோக்கள் போடுவாங்க. சில பேர் தன்னுடைய சந்தாதாரர்களை கூட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி வீடியோ போடுவாங்க. சில பேர் வருமானத்திற்காக வேண்டிய வீடியோ போடுவாங்க. நிறைய வகைகள் அதில் இருக்கிறது. இப்ப இவ்வளவு அதே மாதிரி மோசமான வீடியோக்கள், ஆபாசமான வீடியோக்கள், அவதூறான வீடியோக்கள், அசிங்கமான வீடியோக்கள், இது மாதிரி நிறைய வீடியோக்கள் அதில் போடுறாங்க. இந்த வீடியோக்கள்ல சில பேர் வருமானம் பார்க்கிறாங்கல்ல, இந்த வருமானம் எப்படி ஹலாலா அப்படிங்கிறதான் முதல் விஷயம். ரசூலா தெளிவா சொல்லிட்டாங்க, அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன். ஹலால் என்பது ஆகுமாக்கப்பட்டது என்பது தெளிவாக இருக்கிறது. ஹராம் என்று சொல்லப்படுகின்ற தடை செய்யப்பட்டதும் தெளிவாக இருக்கிறது. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட சந்தேகத்துக்கு இடமான சில விஷயங்களும் இருக்கிறது. ஆகுமாக்கப்பட்டதும் தெளிவாக இருக்கிறது, தடை செய்யப்பட்டதும் தெளிவாக இருக்கிறது மார்க்கத்துல. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட சந்தேகத்துக்குரியதுன்னு சில இது இருக்கிறது. இது ஹலாலா அல்லது ஹராமா அப்படின்னு தெரியாம சந்தேகமாக இருக்கிறது. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மாதிரி ஹலாலா ஹராமான்னு தெரியலையா, அதுல இருந்து விலகிக்கிடுங்க அப்படின்ட்டாங்க. இந்த ஹதீஸை நீங்க மனசுல வச்சுக்கிடுங்க. இப்ப அவருடைய கேள்விக்கு பதில நீங்க பாருங்க. இப்ப இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, சமூக வலைதளங்கள் இப்படின்னு இந்த வீடியோக்களை போட்டு சம்பாதிக்கிறாங்களே, இந்த சம்பாத்தியம் எப்படி வருது, வரவு எப்படி வருது அப்படின்னு முதல்ல பார்க்கணும். இப்போ ஒரு ஆளு யூடியூப்ல ஒரு வீடியோவை ஏத்துறாரு. அந்த வீடியோவை ஏத்துன உடனேயே உடனே அந்த கம்பெனி, அந்த யூடியூப் நிறுவனம் இவருக்கு காசுலாம் கொடுக்காது.
எப்போ காசு கொடுக்கும்? இவருடைய சந்தாதாரர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அதை பார்க்கும். இவர் ஒரு வீடியோவை போட்டால் அந்த வீடியோவை எத்தனை நபர்கள் பார்க்கிறாங்க அதையும் பார்க்கும். இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அப்ப இவருடைய வீடியோவை இவ்வளவு மக்கள், ஒரு லட்சம் மக்கள் பார்க்கிறாங்க, ரெண்டு லட்சம் மக்கள் பார்க்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா, நீங்கள் போடுகின்ற அந்த வீடியோவுக்கு ஒவ்வொரு வீடியோவுக்கும் இவ்வளவு காசு அப்படின்னு கொடுக்குறாங்க. இது எதுக்கு கொடுக்குறாங்க அதையும் விளங்கிக்கணும். இவர் வீடியோ போடுறாரு அதுக்காண்டி காசா அப்படின்னு இல்லை. அதுக்கு மட்டும் காசு கொடுக்குதா இருந்தால் யூடியூப்புக்காரன் கம்பெனியை இழுத்து மூடிட்டு போதான் செய்யணும். லட்சக்கணக்கான பேர் வீடியோ ஏத்துறாங்களே, அவங்க அவங்களுக்கு லட்சக்கணக்கான சந்தாதாரர்கள் இருக்கிறாங்களே, பார்வையாளர்கள் இருக்கிறாங்களே. அப்ப வீடியோவுக்கு மட்டும் காசு கொடுக்கறதா இருந்தால் யாரும் கொடுக்க முடியாது. அப்ப எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் ஒரு வீடியோவை ஏத்துகிறேன், எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் சந்தாதாரர்கள் பார்வையாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நான் வீடியோ ஏத்தும் போது அதுல விளம்பரம் வரும். அந்த விளம்பரம் எதுவெல்லாம் இருக்கும்? சில விளம்பரங்கள் நல்ல விளம்பரமா இருக்கும், சில விளம்பரங்கள் ஆபாசமான அசிங்கமான அந்த மாதிரி விளம்பரங்கள் இருக்கும், சில விளம்பரங்கள் போலியான விளம்பரங்கள் இருக்கும், சில விளம்பரங்கள் ஏமாற்ற தகுந்த விளம்பரங்களா இருக்கும், நம்மளை முட்டாளாக்கக்கூடிய விளம்பரம், இது மாதிரி நிறைய விளம்பரங்கள் இருக்கும். அந்த யூடியூப்காரங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம சேனல்ல அல்லது நம்ம வெளியிடக்கூடிய அந்த வீடியோவுல இந்த விளம்பரத்தை இணைச்சு விட்டுருவாங்க. விளம்பரம் மூலமாக யூடியூப் சேனலுக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்துல கொஞ்சத்தை எடுத்து நமக்கு நம்ம வீடியோ போடுறதுக்கு தாராங்க. இந்த வருமானம் எப்படி வருகிறது என்றால், நம்முடைய சேனல்ல நம்ம பேசக்கூடிய நம்ம போடக்கூடிய அந்த வீடியோவுல அவங்க போடுகின்ற அந்த விளம்பரம், அதுக்கு நம்ம அனுமதி கொடுக்கணும். அவங்களுடைய கண்டிஷன் எல்லாத்துக்கும் நம்ம ஒத்து வரணும். அது ஹலாலோ ஹராமோ ஆகுமானதோ ஆகுமானது இல்லையோ என்ன நிபந்தனை போட்டாலும் அத்தனை நிபந்தனைக்கும் ஒத்து வரணும். இப்படி வரும்போதுதான் யூடியூப் சேனலுக்கு நம்ம போடுகின்ற அந்த வீடியோவுக்கு வருமானம் வரும். இப்போ ஒரு ஆள் ஒரு வீடியோவை தயார் பண்றாரு, அதுல ஒரு ஆபாசமான வீடியோ வருது, அல்லது ஒருவரை ஏமாற்றக்கூடிய விளம்பரம் வருகிறது. இப்ப என்ன செய்யறது? அது ஹலாலா அந்த வருமானம்? நம்ம சரியா தான் போட்டிருப்போம். பிரியாணி ஆக்குவது எப்படி, நெய்ச்சோரை உருவாக்குவது எப்படி, இப்படின்னு நல்ல வீடியோ தான் போடுறீங்க. நீங்க போட்ட வீடியோ தப்பு இல்லை, அது ஹலாலான வீடியோ. ஆனா உங்களுடைய வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு விளம்பரம் வருமே, ஏதாவது ஒரு பொம்பளையை காட்டுவானே, அல்லது ஒரு ஏமாற்றக்கூடிய விளம்பரம் வருமே. அப்ப இது இந்த விளம்பரத்தை வச்சுதானே நீங்க காசு சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு வருமானம் வருவதே இதுதானே. எனக்கு விளம்பரமே வேண்டாம், விளம்பரமே போடக்கூடாது அப்படின்னு நீங்க ஒரு வீடியோ போட்டு அதுக்கு வருமானம் யார் தாரா? எங்களுக்கு தெரிஞ்ச வரை அப்படி இல்லை.
விளம்பரமே தராம நம்முடைய வீடியோக்கள் இடையில அல்லது முடிவுல எந்த விளம்பரமே இல்லாம என்னுடைய வீடியோவுக்கு என்னுடைய கருத்துக்கு மட்டும் நீ வந்து காசு தா அப்படின்னு யாரும் அப்படி தர்ற மாதிரி நம்மளுக்கு தெரியல. எல்லா விளம்பரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த காசு வருகிறது. அப்ப அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த விளம்பரம் என்பது ஆபாசம் நிறைந்த விளம்பரங்கள், அசிங்கங்கள் நிறைந்த விளம்பரங்கள், சில நேரங்களில் சினிமா பட விளம்பரங்கள் எல்லாமே சேர்ந்துதான் வருது. அதுல உள்ள வருமானம் எப்படி ஹலாலா இருக்கும்? ஒரு ஆபாச படத்தை போட்டு நம்முடைய சேனல்லையே நம்முடைய வீடியோவிலேயே வருது அப்படின்னு சொன்னா அதுக்கும் நாம தானே குற்றவாளி. நான் எடுத்த வீடியோ சரியா இருக்கலாம், அந்த வீடியோ ஓடும் போது சைட்ல இந்த ஒரு வீடியோ வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நானும் சேர்ந்தானே குற்றவாளி. அப்ப இது எப்படி ஹலாலா இருக்க முடியும்? நேரடியாக தடை வரக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி அருவருக்க தகுந்த ஆபாசமான அந்த விளம்பர வீடியோ வைத்து தான் எனக்கு வருமானம் வருகிறது என்றால் இந்த வருமானம் ஒரு இடத்திலையும் ஹலால் இல்லை. அதனாலதான் நிறைய சகோதரர்கள் யூடியூப்ல நல்ல கருத்துக்களை பதிவு செய்யக்கூடிய சகோதரர்கள், அது ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம். அதை மாதிரி உள்ள சகோதரர்களை எல்லாம் என்னுடைய சேனல்ல எந்த விளம்பரமும் வரக்கூடாதுன்னு எழுதி கொடுத்துருவாங்க. அக்ரிமெண்டே அப்படி போட்டுருவாங்க. நான் ஒரு கருத்தை பதிவு பண்றேன், யூடியூப்ல என்னுடைய சேனல்ல நான் போடுவேன், ஆனால் எங்களுக்கு வருமானம் வேண்டாம். வருமானம் வேண்டாம்னா என்ன அர்த்தம்? எந்த விளம்பரமும் வேண்டாம் அப்படின்றாங்க. அப்ப அதனால விளம்பரம் வைத்துத்தான் உங்களுக்கு வருமானம் வருகிறது, விளம்பரம் இல்லை என்றால் அந்த வருமானமே இருக்காது அப்படின்னு பார்க்கும்போது இந்த எல்லா விஷயத்திற்கும் நம்ம தலையாட்ட வேண்டியிருக்குது, அசிங்கத்திற்கெல்லாம் தலையாட்ட வேண்டியிருக்குது. அதனால அந்த வருமானம் என்பது சரியில்லை. ஏன் நான் அந்த ஹதீஸை சொன்னேன்? ஹராம் என்பது தெளிவு, ஹலால் என்பது தெளிவு, அதற்கு மத்தியில சில விஷயங்கள் இருக்கிறது. அது சந்தேகத்துக்கு இடமான ஒன்று என்றால் அதுல இருந்து விலகிக்கிடுங்க. இது அதுல வருமா வராதா? வட்டி ஹராம் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து விபச்சாரம் ஹராம் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அது மூலமாக வருகின்ற வருவாய் ஹராம் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, தெளிவா இருக்குது. ஆனா நபியுடைய காலத்துல யூடியூப் உண்டா? இல்லை. அதுல இத மாதிரி விளம்பரங்கள் உண்டா? இல்லை. அதனால ரசூலுல்லாஹ் நேரடியாக சொல்லலை, ஆனால் மறைமுகமாக ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போயிட்டாங்க. எப்படி? இத மாதிரி சில ஹராமான விஷயங்களை, தடை செய்யப்பட்ட விஷயங்களை வேற ஏதாவது ஒரு வழியில கொண்டு வருவாங்க. அப்ப அது ஹலாலா ஹராமான உங்களுக்கு தடுமாற்றம் வருதா? விட்டுட்டு போயிருங்க, இந்த வருவாயெல்லாம் வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போயிருங்க, அதுதான் நல்லது. இன்னும் சொல்லப்போனா இன்னொரு கோணத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரீல்ஸ் மோகம் எவ்வளவு தீமைகளை தருகிறது என்று நீங்க டெய்லி பார்க்கத்தான் தெரியும். ட்ரெயின் வருது, இந்த ரீல்ஸ் போடணும், அதனால வருமானம் வரணும், அதனால பல்வேறு பார்வையாளர்களை கூட்டணுங்கிறதுக்காக வேண்டி ட்ரெயின் கீழே படுத்துக்கிட்டு வீடியோ எடுக்கிறான். வருதா?
ட்ரெயின் வருகின்ற பொழுது அதை நோக்கி இவன் இவன் ஓடுறான். சில நேரங்கள்ல ட்ரெயின்ல அடிபட்டு செத்தும் இருக்கிறாங்க. உயிரை பணையம் வைத்தெல்லாம் சில பேர் இந்த ரீல்ஸை அதை எடுக்கிறாங்க. அந்த மோகம் அந்த அளவுக்கு கடுமையா போகுது. இதெல்லாம் எப்படி ஹலால்னு சொல்ல முடியும்? வருமானத்திற்கோ அல்லது தன்னுடைய பார்வையாளரை கூட்டுவதற்காக வேண்டியோ எவ்வளவு கடுமையான தீமைகளை செய்கிறாங்க. தீமைகளை செய்வதற்கு தூண்டுகோலாத்தான் அது இருக்கிறது. அதனால இந்த மாதிரி யூடியூப்ல போட்டு தான் வருமானம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் விட்டுட்டு வேற வழிகள்ல ஆயிரத்தெட்டு வழிகள் இருக்கிறது, லட்சக்கணக்கான வழிகள் இருக்கிறது, அதுல நம்முடைய வருமானத்தை ஈட்டலாம்.
الله أكبر الله أكبر.